யே எங்கள் முன்னவர்களில் அறிவார்ந்த பெருமக்கள் ஆற்றலாளர்கள் யாராக இருந்தால் அவனுக்கு என்னுடைய வாகனத்தை கடத்திக்கிட்டு போயிட்டு அதுக்கு வேற வண்ணடிச்சு விற்கிற மாதிரி எங்கள் பாட்டனார வச்சுக்கிட்டு வந்து திராவிட பேரொழி திராவிட போராளியில் ஒரு சிலையை வச்சதுனால அந்த சிலை பக்கம் போகாமல் இங்கே நாங்கள் வந்துட்டோம் எங்களுக்கும் ஒரு காலம் வரும் இதெல்லாம் மாற்றி எழுதுவதற்கு என்னால் அம்பேத்கர் எங்களுக்கு எங்களுக்குல்ல பொதுவாக உலக மானுடர்களுக்கு ஏற்பித்தது தான் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று பன்னெடுங்காலமாக நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட தமிழ் பேரினத்தின் மக்கள் குறிப்பாக இன்றைய முறை புரட்சியாளர்கள் தலைமுறை தம்பிதங்கள் எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற காலம் எங்களுக்கான வரலாற்றை நாங்களே எழுதுவோம் பெருமைக்குரிய எங்கள் பாட்டனாருக்கு தமிழ் பேரின பிள்ளைகள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம் அவர் நினைவை போற்றி அவர் கனவை சுமந்து நாங்கள் பயணிப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம் அவ்வளவுதான் செய்து போது நீட் தேர்வு ஒரே வார்த்தையில் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க நேற்று நீட் தேர்வு நடந்தது இது மாணவரோட பட்டன் எல்லாம் அழுக்கப்பட்டிருக்குது பெண் பிள்ளைகளை அதுவும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வரைக்கும் இந்த நீட் தேர்வு அச்சத்தினால பலமுறை இதை கண்டித்து இதை எதிர்த்து நான் ஊடகத்தின் வாயிலாகவும் சரி பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் பேசியிருக்கேன் இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டி கொள்கிறவர்கள் வைக்கப்படும் இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்கள் எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறைதான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பதை எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு ப்ளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நூற்றி எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற எனக்கு கனவு இருக்கு ஆனால் நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதில் நான் தோற்றுட்டா தோற்றுறேங்கிறீங்க ஒரு எண்ணூத்தம்பது மதிப்பெண்களைப் பெற்றி அதாவது எல்லையில் தேர்ச்சி வர்றேன் பார்டரில் பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவனுங்கிறீங்க இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் இதாந்து செஞ்சு பார்க்கணும் இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேரில் பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்க ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்கள் பார்வைக்கே நான் வைக்கிறேன் இந்த மா நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துது இந்த கேள்வியை நான் பல முறை எழுப்பியிருக்கேன் உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம்தான் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும் இது எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க அவன் யார் இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து அவன் எங்க எங்க எந்த தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்ய தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதுல என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறை தான் அப்போ அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் ஆனால் நீட்டு தேர்வெழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்கள் சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனங்கிறத சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளாக பல நூறு மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து இருக்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின்விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாதா கிராமப்புறங்களில் வரக்கூடாதா கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களாம் இருக்கு நான்லாம் எங்க ஊர்ல அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களாக நாங்கள் இருக்கோம் சிமிலி விளக்கில் மண்ணெண்ண விளக்கில் படிச்சவங்க அப்போ எங்கள் நிலமையெல்லாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாகி போயிடும் பொசுங்கி போயிரும் கருகி என்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டு தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்தபோது போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில் மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்ல நாங்க அப்படி நீட்டை நாங்கள் ஒழிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம் நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல கையெழுத்துவாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுத்து போட்டு போயிட்டீங்க யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க என் மாநிலத்தில் மட்டும் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளையுடைய துப்பாட்டா எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அறக்கையா வெட்டுறான் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலற்று அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிலாம் பேச கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிர முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடிவி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்தெழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளைய மூக்கத்துக்குள்ளைய நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணு செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள பிட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு என்னை நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் சுகமா இல்லாம சுமையா இருக்கு கொடுமையா இருக்கு உங்களெல்லாம் யாரா மருத்துவராக சொன்னதுன்னு கேக்குறீங்களா என்ன என்ன கணக்கில் இதை கொண்டு வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவு எடைகளை யாராவது வரானு பார்த்துட்டு நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலி தரேன் நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு வந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு திழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடையை மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு ஜவுளி கடையில் நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டிருக்காங்க

தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவா ஆசிரியர் கேட்கிறான் இந்த நாட்டில் ஒரு சாபக்காடு ஒருத்தம் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றது இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவர் ஆவே மருத்துவர் சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளைகளை கொள்றா குடிக்க வச்சு கொள்றா படிக்க போராட்டத்திலையும் தேர்வு விடாம கொள்றா என்னதான் அது நாடுது என்னதான் ஆடுது கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்தியை போட்டு க கழட்டிக்கிட்டு இருக்கேன் யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேங்கில எங்க இந்த மூக்குத்து கீழே எப்படிங்க பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில் என்னங்க பிட்டு கொண்டு எப்படிங்க கொண்டு போய் பார்த்து எழுதி முடியும் இதை குடிக்க வச்சன்னு தாலியாக இருக்கிற படிக்க வச்சு தேடுவதுமோன்னு தாலியாக இருக்கிற இது என்ன நான் காட்டா நாங்க தான் சுயாட்சி நாயகன் இதுதான் சுயாட்சியா தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகளை கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு எழுதுங்க வாசல்ல நிக்க வச்சு அந்த பிள்ளைகளை காய்ச்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான்னு பாரு மறுபடி மறுபடியும் இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாது இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாக்கலைனா பாரு நானு என் பாட்ட அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன நீட்டு உன் நீட்ட பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் இல்ல ஆந்திரால பீகார்ல மத்த மாநிலத்தில் எழுதும் போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளுக்கு கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு எங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன பெண் ஏன் என் பிள்ளைகள் சுட்டிதாரை கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலைது ஏன்னா அக்யூஸ்டானங்கள்ல இல்லை என்னது இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கை ரேகை கண்வெளியெலாம் எடுத்த செக்யூரிட்டின்னால் ஏர்போர்ட்டுக்குள்ள வானூர்திக்குள்ள போக முடியல சூவை கழட்டு பெல்ட்டை கழட்டுங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமாவில் அடிச்சிட்டு போகிறேன் பகல் காமல் அடிச்சிட்டு போகிறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்ட்டு இங்கே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கேன் என்ன நீ உன் பாதுகாப்பு கேவலம் கேவலம் இத்தனை மாநிலங்கள் எழுதும்போது என் மாநிலத்தில் மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டால் இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி பார்ப்ப அவரே சொல்லிப்பா அவர் தரார் பாருங்க ஏ தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமாம் ஒன்றுமே இல்லாமல் இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டிங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை சொல்லணும் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவார் அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறவங்க கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்காந்து குடி அப்படின்றது எல்லாம் நின்று ஒழுங்கு மரியாதையா கொடுக்குறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒன்னும் இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதுறீங்களா வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட் நீட்டு எக்ஸிட் எல்லாம் வைக்கிற இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பி ஆரு ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் படிப்பா படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் வருவான் போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா ஆயிடுது

ஒரு வழி ஒரு கேட்டீங்க அறிவுபூர்வமானது நீட்டு படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கு மொத்தமாவே இது கொடுமை அதை ஒழிக்கணும்னு சொன்னீங்க இது ஒரு கேள்வி இது என்னது அது என் தம்பிட்டு தான் கேட்கணும் நீங்க ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேக்கணும் எனக்கு தேர்தலுக்கு ரெடி மாதிரி இருக்காரு என்கிட்ட கேளுங்க நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போயிட்டு இருக்கேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்குல்ல இவங்க ரெண்டு பேருக்கு தான் புரிதா உங்களுக்கு அதனால அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அதே என் தம்பியுடைய விருப்பம் அவர் செய்யறாரு அதனால அதை போய் நான் கருத்து சொல்ல இல்லை வேற ஏதாவது அது அதாவது அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்கள் மாத்தலாம்